நான் உங்கள் ADVOCATE sundar. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம இந்த குக் வித் கோமாளி ஜட்ஜாரர் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு இருக்காங்க கிறிஸ்டலியா, அந்த இப்போ இருக்க ரெண்டாவது பொண்டாட்டி ஜாய் கிறிஸ்டிலா, அந்த பொண்ணு வீடியோ பதிச்சிருக்கு, பதிஞ்சிருக்கு, சோசியல் மீடியாவில் விட்டுருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரொம்ப கொஞ்சுக்குள்ளாகிறாரு. திருப்பி திருப்பி 5 நிமிஷம் வீடியோவில், இந்த 3 நிமிஷம் 4 நிமிஷம் அந்த வீடியோவில் திருப்பி திருப்பி பொண்டாட்டி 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 அழுத்தம் திருத்தமாக சொல்லும்போது இவர் ஆல்ரெடி தப்பான கனெக்ஷன்ல இருக்கான்னு தெரியுது. சரிங்களா? நான் இவரை நியாயம் சொல்ல, அந்த பொண்ணே இன்னைக்கு வந்து கமிஷனர் ஆஃபீஸில் என்னை ஏமாற்றாரு, அதுக்கு சாட்சியா எனக்கு ஒரு புள்ள இருக்கு அப்படின்னு திருப்பி திருப்பி அந்த பொண்ணையே காமிக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு ஒரு வக்கீலா சாதனா ஆளுங்க விட்டுருங்க, பண்ண தப்பு தான், அவன் பண்ண தப்பு தான், இந்த பொண்ணு பண்ண தப்பு தான். அந்த பொண்ணு கிளியரா சொல்லுது, அவரு என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாரு. உங்களுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு கேட்டதுக்கு, ஆமாங்க அந்த பொண்ணோட எனக்கு ஜுடிஷியல் செப்பரேஷன் இருந்தோம், அதனால கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஜுடிஷியல் செப்பரேஷனுக்கும் டைவர்ஸ்க்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. ஜுடிஷியல் செப்பரேஷன்னா கோர்ட்டே வந்து நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருங்க, ரெண்டு பேரும் தனியா இருங்க, சண்டை போட்டுக்காதீங்க, பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க, ஒரே வீட்டில் இருக்கீங்களோ இல்லையோ. அதாவது ஜுடிஷியல் செப்பரேஷன்னா ரெண்டு பேரும் ரெண்டாவது கல்யாணம் பண்ண முடியாது, ஆனா கல்யாண வாழ்க்கையை பிரிச்சு வைக்கிறது. சரிங்களா? கோர்ட்டா அந்த காலத்துல ஆடி மாசத்துல பிரிச்சுவாங்களா, அந்த மாதிரி கோர்ட்டே முன் வந்து பிரிச்சு வைக்கிறது, சண்டை போட்டுக்காதீங்க அந்த காலத்துல. சரிங்களா? அந்த காலத்துல ஆடி மாசத்துக்கு பிரிப்பாங்கல்ல, அது மாதிரி பிரிச்சு வைக்கிறது, சண்டை போட்டுக்காதீங்க நல்ல விஷயத்துல. சரிங்களா? பிரிச்சு வைக்கணும்னு எந்த ஒரு கோர்ட்டுக்கும் உள்நோக்கம் இல்லை. சரிங்களா? ஜுடிஷியல் செப்பரேஷனா கோர்ட்டா முன் வந்து புருஷன் முன்னாடி தனித்தனியா இருங்க அப்படின்னு சொல்றது தான் ஜுடிஷியல் செப்பரேஷன். டைவர்ஸ்னா உனக்கு ரைட்ஸு, அந்த பொண்ணோட விவாகரத்தை கொடுத்துட்டேன், நீ வந்து தாலி கட்டினது அதை அத்தோட முடிஞ்சு போச்சு உனக்கு விவாகரத்து, நீ வந்து உன் வாழ்க்கையை தேடி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த பொண்ணு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த டைவர்ஸ். அதாவது ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிஞ்சு போச்சு. சரிங்களா? லீகலா பேப்பர் தாங்க, நிறைய பேரை பார்த்துருக்கேன். டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் திருப்பி அந்த பொண்டாட்டி பிள்ளை சேர்ந்து, பொண்டாட்டி புருஷனை சேர்ந்து ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு. நிறைய விஷயத்த நான் நிறைய கவனிச்சிருக்கேன். என்ன சொல்றேன்னா, அந்த மாதிரி வெறும் பேப்பர் இருக்கிறது இவங்க தான் வேணும் ஒத்த கால் நின்னவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? கண்ணார பார்த்துருக்கேன். அந்த மாதிரி கோர்ட்டில் இருக்கிறது வந்து தயவு செஞ்சு சொல்கிறேன், யாருமே வந்து ஒரு முன்விரோதத்துக்கு என்னை டைவர்ஸ் பண்ணிட்டா நான் போய் கொலை பண்ணுறேன், ஆசிட் வீசுறேன் முடிவு இருக்காதீங்க. இப்போ இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் அந்த ஜாய் கிறிஸ்டிலா சொல்றது வந்து ஜுடிஷியல் செப்பரேஷன் சொன்னார்னா அந்த பொண்ணுக்கு எங்கே போச்சு அறிவு? ஜுடிஷியல் செப்பரேஷன் இருக்கவங்க கூட இருக்கலாம், ஆனால் கல்யாணம் பண்ணிக்கு லீகலானா திருப்பி திருப்பி அந்த வீடியோ சொல்லுது, கமிஷன் ஆஃபீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், நீ ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி, எனக்கு அதுக்கு சாட்சியா குழந்தை இருக்கு, குழந்தை இருக்கு, குழந்தை இருக்குன்னா ஒரு வக்கீலா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த குழந்தைய காட்டி இவங்க ஏதோ காசு கேட்குறாங்க, மொத்தமாக வந்து ஜீவனாம்சம் மாதிரி கேட்குறாங்க. ஜீவனாம்சம் கேட்கறதுக்கும் வழி இல்லை, ரைட்ஸ் இல்லை, வழி இல்லை, ரைட்ஸ் இல்லை.
சட்டப்பூர்வமாக கேட்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு டைவர்ஸ் ஆகலை, இவங்க கல்யாணமே செல்லாது. குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தைக்கு செல்லுங்க, ஆனால் இவங்களுக்கு சட்டப்பூர்வமாக செல்லாது, சரிங்களா? இன்னொன்று என்னன்னா, அந்த குழந்தைய பராமரிக்கணும், இவங்களையும் பராமரிக்கணும். யார் மாதம்பட்டி ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. judicial seperation அந்த பொண்ணு தெளிவாக சொல்லுது. தெரிஞ்சதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணா உன் மேலேயும் தப்பு இருக்கு. அதனால இப்போ பாருங்க, மாதம்பட்டி ரங்கராஜ் பேசும் பொருளை எக்கச்சக்கமான பேர் judicial seperation அந்த பொண்ணு அவ்வளோ கிளியராக சொல்லும்போது எப்படி நீ கல்யாணம் பண்ண? திருப்பி திருப்பி கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க, ஏமாத்தாங்க. சாட்சியா எனக்கு ஒரு புள்ள இருக்கு, இந்த பாருங்க இந்த பாருங்க இந்த பாருங்கன்னு சொன்னா, எனக்கு ஒரு குழந்தை இருக்கு, புள்ள இருக்கு புள்ள இருக்குன்னா அந்த புள்ளைய காமிச்சு நீ ஏதோ காசை பறிக்கிறதுக்கு வெளியே பாக்குற, கொள்ளையடிக்க வெளியே பாக்குற, காசு கேட்டு அவங்கள மிரட்டுற அப்படின்ற மாதிரி இருக்கு. லீகலா மிரட்டுறேன்னு, சரிங்களா? அது மாதிரி தெரிய வருது. நான் வந்து சாதாரணமாக சொல்ல ஒரு வக்கீலாக சொல்றேன், சரிங்களா? இந்த மாதிரி விஷயத்துல எனக்கு தோன்றது, அவங்க அந்த புள்ளைய காமிச்சு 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 திருப்பி திருப்பி காரணம் காட்டுறதுனால காசு தான் எதிர்பார்த்து ஏதோ பண்ற மாதிரி இருக்கு, சரிங்களா? ஏன்னா பக்கா தெளிவாக சொல்றாங்க, எனக்கு டைவர்ஸ் ஆச்சுன்னு ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கல, ஆனா ஏமாத்தி judicial seperation இருந்தோம், கல்யாணம் பண்ணிக்கலாம் பிரச்சனை இல்லைன்னு பண்ணிக்கிட்டாருன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? இன்னொன்னு சொல்றேன்னா, இப்போ ரெண்டாவது கல்யாணம் எக்கச்சக்கமா நிறைய பேருக்கு ஆயிடுச்சு, நிறைய பேருக்கு ஆகுது. தயவு செஞ்சு சொல்றேன், ரெண்டாவது கல்யாணம் பண்றவங்க, ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறவங்கள ரெண்டாவது கல்யாணம் சொல்றவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் கல்யாணத்துக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சா, அந்த யார் இப்போ பொண்ணு வந்து மாப்பிள்ளை தேடி போறாங்க, மாப்பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம், இல்லை மாப்பிள்ளை வந்து ரெண்டாவது பொண்ணு கல்யாணம், பொண்ணுக்கு ரெண்டாவது கல்யாணம் அப்படி போனீங்கன்னா அந்த யாருக்கு ரெண்டாவது கல்யாணம் சொல்றாங்களோ அவங்கள்ட்ட தயவு செஞ்சு பார்க்க போறவங்க டைவர்ஸ் ஆன ஜட்ஜ்மெண்ட் காப்பியை கேளுங்க. நீங்க படிச்சு பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு புரியலன்னா பக்கத்துல இருக்க வக்கீல் ஆஃபீஸ் கொண்டு போய், சார் ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுச்சா, விவாகரத்து ஆயிடுச்சா, நான் ரெண்டாவது பொண்ணோ பையனோ என் பையனோ என் பொண்ணையோ கொடுக்கலான்னு இருக்கேன், கொடுக்கலாமா, நாளைக்கு பிரச்சனை இருக்கான்னு கேட்டுக்கோங்க. இன்னொன்னுன்னா பொண்ணு கொடுக்குறதா இருந்தா பையனை மேல கேட்டுக்கோங்க. டைவர்ஸ் ஆச்சுன்னா divorce copy, maintenance, domestic violence, வரதட்சணை கொடுங்க, இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே பையன் வந்து பொண்ணை வந்து பொண்ணுக்கிட்ட கேட்கும்போது டைவர்ஸ் மட்டும் கேட்டால் போதும். ஏன்னா வந்து பொண்ணுங்க மேலதான் பசங்க போடுறாங்களே தவிர பசங்க வந்து பொண்ணு மேலே மெயின்டெனன்ஸ் போட முடியாது, இல்லை போடுறது இல்லை. இன்னொன்று என்னன்னா, ஆல் ஓவர் இந்தியா இப்போ ரெண்டாவது கேஸாக இருக்கு ஆல் ஓவர் இந்தியாவில், சரிங்களா, மெயின்டெனன்ஸு. இன்னொன்னுன்னா வரதட்சணை கொடுமை, டொமஸ்டிக் வயலன்ஸு, இந்த கேஸுங்கெல்லாம் பசங்க மேலே தான் போடுறாங்க தவிர பொண்ணுங்க மேலே கேட்க வேண்டியது ஒரே ஒரு கல்யாணம். பசங்க ரெண்டாவது கல்யாணம் எதிர்பார்க்குற பொண்ணை பார்த்து நீங்கள் பண்ணிக்கிறீங்க. தயவுசெஞ்சு ஜட்ஜ்மெண்ட் காப்பி கேட்டு விசாரிங்க. அவங்க சொன்னாங்கன்னா என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படி கேட்டால் நம்பிக்கை இல்லை இந்த விஷயத்துல கொடுங்க, நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். கேட்கறதுல தப்பு இல்லை. அப்படி என் மேலே நம்பிக்கை இல்லை அப்படி பார்த்தே ஆகணுமா அப்படி தரமாட்டேங்கிறாங்கன்னா யோசிங்க.
ஏன் தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேளுங்க, விசாரிங்க. அந்த ஜட்மெண்ட் காப்பியை பார்த்ததுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு புரியலைன்னா ஒரு வக்கீல் ஆஃபீஸில் கொடுத்து விசாரிங்க. விசாரிச்சதுக்கு அப்புறம் முடிவெடுங்க, சரிங்களா? அவசரப்படாதீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் கல்யாணம்ல ரெண்டாவது கல்யாணம் ஃபர்ஸ்ட் கல்யாணத்தோட ஜாஸ்தி விசாரிக்கணும், சரிங்களா? அதனால சொல்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இப்போ இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் பண்ணது சரியானா தப்பு தாங்க. ஆனால் இந்த கல்யாணம் செல்லாதுங்க. ஏன்னா அந்த பொண்ணு கிளியராக சொல்கிறா ஜுடிஷியல் செப்பரேஷன், அதனால இந்த கல்யாணம் செல்லாது. அந்த பொண்ணு சொல்றது இந்த பொண்ணை காட்டி இதான் சாட்சி இதான் சாட்சி என் பொண்ணு தான் சாட்சி அப்படின்னா அவங்க வந்து காசு ஏதோ கொள்ளையடிக்கிற பிளான்ல இருக்காங்க, சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தயவுசெய்து thank you.
ஓய், என்னடி பண்ற பொண்டாட்டி? Miss you, love you. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். இன்டர்வியூ முடிஞ்சிச்சு. இப்போ 4 o'clock அங்கே மீட்டிங் இருக்குது. 3:30க்கு கிளம்புறேன். காஃபி குடித்தேன். Miss you, love you. ஓய், என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you, love you. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். இன்டர்வியூ முடிஞ்சிச்சு. இப்போ 4 o'clock அங்கே மீட்டிங் இருக்குது. 3:30க்கு கிளம்புறேன். காஃபி குடித்தேன். Miss you, love you.